அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இஞ்சி சாறு தான். எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த டிப்ஸு கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துடுங்க. சூப்பரான ஒரு ரெமெடி தான். வீட்டிலே இருக்க பொருளை வச்சு வாங்கி நம்ம இதை ஈஸியாகவே நம்ம செஞ்சால் நமக்கு பக்கத்து கடையிலே ஒரு பொட்டி கடையிலே கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு எவ்வளோ ஈஸியாக, எவ்வளோ எளிமையாக, எவ்வளோ சூப்பராக செய்கிறோங்கிறத வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். வெத்தலை ஏழு எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்துக்குங்க. சரியா? கையில் ரெண்டு அளவு இஞ்சிக்கு இஞ்சி எடுத்துட்டு வெத்தலை ஏழு எடுத்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டு மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சி கொண்டு வந்துடுங்க. அரைச்சி அதை வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டி வச்சுட்டு அதில் நம்ம இன்னைக்கு நம்ம ஜீனி இதில் சேர்க்குறோம். ஆனால் கஸ்தூரி மிளகு சொல்லுவாங்க, நாட்டு மருந்து கடையில் இது கிடைக்கும். அதை போட்டு நீங்கள் கலந்தீங்கன்னா அது ஒரு நல்ல சூப்பரான தீர்வு, உடம்பு வலிக்கு நல்ல மருந்துப்பா. அது இப்படி கிடைக்கலங்கிற பட்சத்தில் நாட்டு சர்க்கரை, ஜீனி எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம் ஒரு இனிப்பு தன்மைக்கு. அப்படி சேர்த்து நீங்கள் கலந்து சட்டி சூடு வந்த பிறகு இதை ஊற்றி உடனே ஆஃப் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணி நீங்கள் இறக்கிடணும். இது எதுக்கெல்லாம் நமக்கு யூஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜுரம் அடித்து நம்ம டேப்லெட்ஸு, இன்ஜெக்ஷன் இதெல்லாம் நிறைய நம்ம போட்டிருப்போம். அப்படி முடிஞ்சிட்டு உடம்பு வலி இருந்துகிட்டே இருக்கும். உடம்பு வலி மட்டும் போகவே போகாது. அப்படி இருந்துகிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு முறை இல்லை ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கூட அந்த அடிக்கடி அந்த வலி இருக்கவங்களுக்கு மட்டும் கொடுத்தீங்கன்னா அடிக்கடி சீக்கிரம் கேட்கும். இல்லை உடம்பு வலி சாதாரணமாக இருக்குது, ஜுரம் வந்துலாம் இல்லைப்பா, சாதாரணமாக ஒரு ஜுரமாக இருக்குப்பா, ஜுரமே இல்லைப்பா, சாதாரணமாக எங்களுக்கு உடம்பு வலி இருந்துகிட்டே இருக்குப்பா, எந்நேரமும் உடம்பு ஒரு சல்ல கடுப்பு, உடம்பு ஃபுல்லாக வலிக்குதுப்பா அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி வெத்தலையில இன்னும் கொஞ்சம் வெத்தலை கூடுதலாகவும் இஞ்சி கொஞ்சம் கூடுதலாகவும் போட்டு இதை மாதிரி சட்டியில் ஊற்றி இறக்கி நீங்கள் உடனே நீங்கள் சூடாகவோ கொஞ்சம் நார்மல் சூடில் கூட நீங்கள் குடிக்கலாம். சூப்பராக இருக்கும். சூப்பரான ரெமெடி. இதை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அந்த ரோலில் போகிற அந்த இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது நம்ம போகிற நியூ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். இதே போல் நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம டிப்ஸும் அப்புறம் ஸ்வீட்டு ரெசிபி, அப்புறம் வந்து பிரியாணி ரெசிபி, அப்புறம் எல்லாமே நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். கண்டினியூஸாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. Thank for வாட்சிங்.